Hosur அடுத்த தளியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட மாநாடு நடைபெற்று வரும் நிலையில் மேடையில் உற்சாக மிகுதியில் தளி MLA Ramachandran அவர்கள் நடனமாடியது கட்சியினரிடையே மகிழ்ச்சி ஏற்படுத்தியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த தளியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட மாநாடு நடைபெற்று வருகிறது. தளி MLAவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளருமான டி ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்று வரும் மாநாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். முன்னதாக தளியில் செங்கொடி ஏந்திய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினரின் பேரணி நடைபெற்றது. இந்த பேரணிக்கு பிறகாக தளியில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தளியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட மாநாடு நடைபெற்று வரும் நிலையில் தளி கிராமம் முழுவதும் விழாக்கோலம் பூண்டுள்ளது. இந்த நிலையில் பொது உடைமை கட்சியின் பிரச்சார பாடல்களை ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த கத்தார் குழுவினர் பாடிய போது மாநாட்டு மேடையில் உற்சாக மிகுதியில் தளி MLA Ramachandran அவர்கள் இன்று மதியம் 2 மணியளவில் நடனமாடியது தொண்டர்கள் மற்றும் அங்கிருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினரிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியது. பொதுவாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் MLA Ramachandran அவர்கள் கோபம் மற்றும் மகிழ்ச்சியை விரைவாக உணர்ச்சி வசப்படாதவர் என்கிற நிலையில் அவர் மேடையிலேயே நடனமாடியது கட்சியினரிடையே குஷியை ஏற்படுத்தியது.